புத்தாண்டை வரவேற்கும் விதமாக நீலகிரி மாவட்டத்தில் வசிக்கும் தோடர் பழங்குடியின இன மக்களின் மொற்பரத் திருவிழா உலக மக்கள் நலம் பெற விவசாயம் செழிக்க உதகை அருகே உள்ள முத்தநாடு முந்தில் நடைபெற்ற மொற்பர்த் திருவிழாவில் தோடர் பழங்குடியினர் தங்கள் பாரம்பரிய உடையணிந்து கோவிலில் சிறப்பு பிரார்த்தனை வழிபாடு செய்து கலாச்சார நடமாடிய தோடர் பழங்குடியின மக்கள். மலை மாவட்டமான நீலகிரி தோடர், குறும்பர், இருளர், பணியர், காட்டுநாயக்கர், கோத்தர் என ஆறு வகையான பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இதில் தோடர் பழங்குடியின மக்கள் உதகை, கோத்தகிரி, குன்னூர், குந்தா உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள அடர்ந்த வனப்பகுதிகளை ஒட்டியுள்ள மந்து எனப்படும் 70 கிராமங்களில் 15 குலங்களை சேர்ந்தவர்கள் வசித்து வருகின்றனர். தங்களுக்கென பாரம்பரிய உடை, தனி கலாச்சாரத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். உலகிலேயே நீலகிரி மலைத்தொடரில் மட்டும் இயற்கை வளங்களை கொண்டாட மந்து எனப்படும் சிறு சிறு குக்கிராமங்களில் அடர்ந்த வனப்பகுதியில் வசித்து வரும் இவர்களின் குலத்தொழில் முழுக்க முழுக்க விவசாயமாகும். இவர்கள் எருமைகளை குலதெய்வமாக வணங்கி வருகின்றனர். இவர்கள் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக உதகை அருகே உள்ள தோடர் பழங்குடியின மக்களின் முத்தநாடு மந்து பகுதியில் அவர்களது பாரம்பரிய கோவில்களான கூம்பு வடிவிலான முன்போ மற்றும் அரைவட்ட வடிவிலான உடையால்வோ கோவில் மொற்பர்த் எனப்படும் பாரம்பரிய விழாவை கொண்டாடினர். 70 மந்து பகுதியிலிருந்து வந்த தோடர் இன ஆண்கள் பாரம்பரிய உடை அணிந்து பாடல்கள் பாடியவாறே முத்தநாடு மந்து பகுதிக்கு வந்தனர். பின்பு கூம்பு வடிவ முன்போ கோவிலில் கூடிய தோடரின் மக்கள் ஒருவருக்கு 1 ரூபாய் விகிதம் காணிக்கை செலுத்தி வழிபட்டனர். பின்பு அனைவரும் அரைவட்ட வடிவிலான ஓடையால்வோ கோவில் வந்து வழிபாடு நடத்தினர். பின்பு இரண்டு கோவில்கள் முன்பு பாரம்பரிய நடனமாடி மகிழ்ந்தனர். பின்பு இளைஞர்கள் தங்களது வலிமையை வெளிப்படுத்தும் விதமாக இளவட்ட கல்லை தூக்கி தங்களது திறமையை வெளிப்படுத்தினர்.
மறைக்காதடா.
Siva. Oh, Siva na.
Siva.